வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருளாசன் அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களும் இறைநிலையும் என்னுள் சுக்குமமாக எழுந்தருளி 27/8/2024 செவ்வாய்க்கிழமை இன்றைய நாள்காட்டி வரிகளுக்கான கவிவரிகளையும் அதற்கான விளக்கத்தையும் சிறப்பிக்க வேண்டுமாய் சங்கல்பம் மேற்கொள்கிறேன். அனைவரையும் பணிவோடு முதற்கண் வணங்கி ஆரம்பிக்கலாம் என்றிருக்கிறேன். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். வாழ்க வளமுடன். சாமிஜியினுடைய இன்றைய நாள்காட்டி வரிகள்: கணவன் மனைவி இருவரில் யார் அதிகமாக விட்டுக் கொடுக்கிறார்களோ அவர்தான் அறிவாளி என்று சாமிஜி நமக்கு இந்த நாள்காட்டி வரிகள் கொடுத்திருக்காங்க. இதற்கான கவிதை வரிகள்: மனைவியவள் தன்னை மதிக்கவில்லை என்ற குறையால் மனம் வருந்தும் கணவருக்கும், மணந்தவர் பொறுப்பாய் என்னை மதிக்கவில்லை என்று ஏங்கும் பெண்களுக்கும் இன்ப வாழ்வு மலர்வதற்கு ஏற்ற வழி சொல்வேன். நினைவு கூர்ந்து உன் வாழ்க்கை துணை இருவரை உங்களுக்கு நிறைமனதோடு அன்பு கொண்ட செய்தவெல்லாம் பாரீர். உன்னை மதித்து ஆற்றியுள்ள இனிய செயல் அனைத்தும் உள்ளிணைந்து நன்றி கூறி வாழ்த்த மனநிறையும் என்று ஒரு கவிதையில சொல்லியிருக்காங்க. இன்னொரு கவிதையில, அன்பு ஊற்று இல்லறத்தில் ஆண் பெண் இருவரும் அவரவர்கள் துணைவர்களை மனமருந்த செய்தால் துன்ப உணர்வலை எழும்பி தாக்கியோரை தாக்கி தொல்லை தரும் சாபமாம் நோய்கள் வரும் தேர்வீர். இன்ப ஊற்று இருவருடை பெருக வாழ்த்தலோடு இன்முகம் பொறுமை தியாகம் தகைமை காட்ட வேண்டும். தன் புகழ் விளக்கும் நல்ல தரமுடைய மக்கள் தலைப்பார்கள் இல்வாழ்வில் ஆய்ந்து கண்ட உண்மை என்று சாமிஜி நமக்கு இந்த ரெண்டு கவிதை கொடுத்திருக்கிறாங்க. நாம புரிந்து கொள்ள வேண்டியது என்ன? கணவன் மனைவி என்பவர்கள் ஈருடல் ஓர் உயிர். கணவனுடைய அந்த ஜெனட்டிக்னுடைய பதிவு போக்க வந்த மகான் மனைவி, மனைவியினுடைய பதிவை போக்க வந்த மகான் கணவர். அம்மா அப்பா தொன்று தொட்டு வந்த அனைத்து பதிவுகளுடைய தொகுப்பும் அந்த ஆணினுடைய ஜெனட்டிக்ல பதிந்திருக்கிறது. அந்த குழந்தை பிறந்ததுல இருந்து வளர்ந்து வரக்கூடிய அந்த கால உணர்வு தெரிந்த நாள்ல இருந்து நம்முடைய அந்த பதிவுகளினுடைய தாக்கம் எப்படி இருக்குதோ அதற்கு ஏற்றாற் போலதான் நம்முடைய வாழ்க்கை துணை அமைதுங்கிறத நாம புரிந்து கொண்டு வாழ பழகி கொண்டாலே வாழ்க்கையே சொர்க்கமாக இருக்கும். மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம். நம்மிடம் இருக்கக்கூடிய அந்த ஜெனட்டிக்னுடைய பதிவுகள் தான் அதற்கு ஒத்த வாழ்க்கை துணை அமைது என்ற அந்த அறிவாட்சி தரத்தை வளர்த்து கொண்டு என்ன சொல்றாங்க, பொருத்தம் உடலில் வேண்டும், புரிந்தவன் துணையாக வேண்டும். பொருத்தம் உடலில் வேண்டும், புரிந்தவன் துணையாக வேண்டும். இந்த பேருண்மைய புரிந்து கொண்ட ஆண் பெண் இருபாராலும் கணவன் மனைவி இருவரும் தன்னுடைய வாழ்க்கையில விட்டு கொடுத்தல் என்பது இயல்பாக மாறிடும். அப்போ அறிவாட்சி தரம், இந்த இறை உண்மையான இந்த அறிவாட்சி தரத்தை உயர்த்தி நாம வாழும்போது நாம ஒவ்வொரு செயல்கள்லையும் எந்த விதமான குற்றம் குறைகளை நாம கண்டுகொள்ளாம அதை பத்தி பெரிதுபடுத்தாம விட்டு கொடுத்து வாழக்கூடிய அந்த தெய்வீக தன்மை நமக்குள்ள குடிகொள்ளும். இத ஒவ்வொரு தம்பதியரும் புரிந்து கொண்டு வாழணும். சாமி சொல்லுவாங்க, யார் அதிகமாக விட்டு கொடுத்து வாழ்றாங்களோ குடும்பத்துல கணவனா இருந்தாலும் மனைவியா இருந்தாலும் யார் அதிகம் விட்டு கொடுத்து வாழ்றாங்களோ அவங்க தான் அறிவாளிகள் என்று சாமிஜி சொல்லுவாங்க. சாமிஜி வாழ்க்கையில நடந்த ஒரு ரெண்டு சம்பவம். சாமிஜியினுடைய வாழ்க்கை துணை அன்னை லோகாம்பாள் என்பவங்க தன்னுடைய சகோதரனுடைய மகள். சிறு வயதுல திருமணம் நடந்தது. பல ஆண்டுகளாக குழந்தை இல்லை. அவங்க, மாமா உங்களுக்கு குழந்தை இருக்கும், எனக்கு தான் அந்த பாக்கியம் இல்லை, நீங்க மறுமணம் செய்து கொள்ளணும்னு சொல்லி வற்புறுத்துறாங்க. சாமி மறுக்கிறாங்க. ஒரு முறை ஒரு பத்திரிகையில இருந்து ஒரு செய்தித்தாள்ல மனைவி குழந்தை இல்லாதனால கணவனை திருமணம் செய்து கொள்ள வற்புறுத்தி அவங்க மறுத்ததுனால தற்கொலை செய்து கொண்டாங்கிற அந்த செய்தியை சாமிஜி கிட்ட காட்டுறாங்க. அப்ப இனியும் நாம தாமதப்படுத்தினோம்னா இது ஒரு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும்னு சொல்லி சாமிஜி அந்த இடத்துல பேசாம தனக்கு என்ன நேர்ந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு விட்டு கொடுத்தாங்க. அதே போல ஒரு முறை சாமிஜி சாப்பிட போய் உட்கார்றாங்க, சாப்பிடுறாங்க. சாப்பிட்டுட்டு வெளி திண்ணையில வந்து உட்கார்ந்துருக்கிறாங்க. அப்போ வாழ்க்கை துணை ரெண்டு பேருமே சுவாமிஜி சாப்பிட்டதுக்கு அப்புறம் சாப்பிட ஆரம்பிக்கிறாங்க. எப்பவும் சாமிஜி வந்து சாதத்துல முத முதல்ல கொஞ்சம் கூட்டு போட்டு சாப்பிடுவாங்க. பிசைஞ்சு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தான் மற்றதெல்லாம் சாப்பிடுவாங்க. அன்றைக்கும் சாப்பிட்டாங்க. அந்த கூட்டுல உப்பே இல்லை, சப்புன்னு இருக்கு. அதையும் ருசிச்சு சாப்பிட்டுட்டு திண்ணையில வந்து உட்காந்துருக்காங்க சாமிஜி. அங்க இருந்து வராங்க ரெண்டு பேருமே. சாமிஜி கிட்ட, நீங்க இந்த உப்பு இல்லாத பண்டத்தை சாப்பிட்டுட்டு இங்க கொண்டு வந்து நிறைவா உட்கார்ந்துருக்கிறீங்களே, இதுக்கு எங்களை ரெண்டு அடி அடிச்சிருந்தா கூட எங்களுக்கு மனசு நிறையும். இல்ல, இறைவன் இன்னைக்கு எனக்கு இந்த உப்பு இல்லாத இந்த கூட்டை சாதத்துல போட்டு பிசைஞ்சு சாப்பிடக்கூடிய அந்த பாக்கியத்தை கொடுத்துருக்காங்கிற அந்த மன மகிழ்ச்சியோட உட்கார்ந்துருக்கேன்னு சொல்லி சொல்றாங்க. ஒரு திருமண ரிசப்ஷன் மணமேடையில பக்கத்து பக்கத்து வீட்டுக்காரங்க, ஒட்டி ஒட்டி இருக்கக்கூடிய வீட்டுக்காரங்க, அங்க பேசினா இங்க கேட்கும், இங்க பேசினா அங்க கேட்கும். அந்த ரெண்டு பேரும் அந்த திருமண ரிசப்ஷனுக்கு போயிருக்கிறாங்க. அந்த ரெண்டு கணவன் ஆண்களும் உட்கார்ந்து இருக்கிறாங்க. மேடைக்கு போறாங்க. ஒரு வீட்டுக்காரர் போய் அன்பளிப்பை கொடுத்துட்டு, கணவன் மனைவி இருவரும் எங்க வாழ்க்கையில நாங்க எப்படி மகிழ்ச்சியாக நிறைவாக வாழ்றோமோ அதே போல நீங்களும் எப்பவும் விட்டு கொடுத்து வாழணும்னு சொல்லி கீழே இறங்கிடுறாரு வாழ்த்திட்டு. அந்த பக்கத்து வீட்டுக்காரருக்கு அதை கிட்ட கொடுத்துட்டு அவர்கிட்ட இதை பத்தி என்னன்னு கேட்கணும்னு கீழே இறங்கி ஓடி வராரு.
ஐயா, நீ என்ன இப்படி வாழ்த்துற, உங்க வீட்டுல எப்பவுமே சண்டையும் சத்திரமாவே இருக்குமேன்னு சொல்லி. அப்போ அந்த அன்பர் சொல்றாரு, என்னுடைய வார்த்தை ஒரு வார்த்தை நீ இது நாள் வரலும் கேட்டிருக்கியா இந்த 20 வருடத்துல? அவங்க பேசியிருப்பாங்க, நான் அதை விட்டு கொடுத்து சகிப்புத்தன்மையோட தியாகியாக நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறது தான் நீங்க பார்த்திருக்கீங்களா? அதுபோல விட்டு கொடுத்து வாழ்ந்தாதான் நாம வாழ்க்கை வாழ முடியும் என்று சொல்லி இந்த உண்மையை மனதுல நிறுத்தி நாம விட்டு கொடுத்து வாழணுங்க. நன்றியோடு நிறைவு செய்து கொள்ற இன்றைய சந்தினையை. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.